ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் T J F. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் வந்து நம்மளை பேபி வேஷம் போட்டுவிட்டு இது பண்ணி விட்டா, அதுக்காண்டி நம்ம மறுபடியும் அவளுக்கு பழி பழி வாங்க போகிறோம். பேபி வேஷம் இல்லை, அவளுக்கு வந்து வேறு வேஷம். அந்த வீடியோ பார்க்கலைன்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்களும் காதல் பேசும் இத்தருணம் மலரும் சுவாசம் உன் தோள்களில் சாயும் நேரம் உயிர் துளிரும் பேரழகா.
இப்போ வந்து அதுக்கு தேவையானது வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் என்னென்ன எல்லாம் இருங்க வரேன் எடுக்கிறக்குள்ளியுமா. அடுத்து பவுட்ரு, எல்லாம் எடுத்தாச்சு. அது தேவையானது ஃபுல்லும் எடுத்தாச்சு. அப்புறம் பின்னாடி கண்மை இருக்குது. இப்போ பவுட்ரை கொட்டியாச்சு. வெளியில் போயிட்டு வந்து நல்லா அசதியாக தூங்குறாங்க. நல்லா மொதல் பவுட்ரு அடிச்சுக்கிட்டு வச்சு செய்யணும். பயமாக இருக்குது, எந்திரிச்சிடானா. ஆனால் வந்து தூக்கத்தில் இருந்துட்டானா அது முழுக்கவே மாட்டா, பைத்தியக்காரி, தூங்கிட்டே தான் இருப்பாள். ஒரு வழியாக பவுட்ரு அடித்தாச்சு. ம் ஒரு வழியாக பவுட்ரு அடிச்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கை கொழுந்துருச்சுருங்க. ஓகே. ம் அதுக்கப்புறம் வந்து கண்மை வைப்போம். எப்படி என்ன பண்ண போகிறேன்னா, கண்மையில் ராமம் போடுவோமா? நம்மளை போன தடவை நல்லா சிறப்பாக செஞ்சு விட்டாங்க. இந்த தடவை நம்ம வச்சு செய்வேனா? பைத்தியக்காரி, நல்ல நேரம் இது. வெளியில் போயிட்டு வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கா. ராமத்தை போட்டு விட்டுற வேண்டியதான். வேற லெவலில் இருக்காங்க. லைட்டா ஒரு புள்ளி. ஆ லட்சணமாக இருக்கா. பா எத்தனை சொடக்கு. அப்புறம் எல்லாத்துக்கும் தெரியும். வேற என்ன, மீசை தான். முடிச்சிருவானா? பயமா இருக்கு. முறுக்கு மிஸ்ஸை போடுவோமா எப்படிங்க? நீங்களே சொல்லுங்க. முறுக்கு மிஸ்ஸே போட்டு விட்ருவோம்.
ஆ கோவிந்தா கோவிந்தா கொஞ்சம் முழிச்சு பாருங்க கொஞ்சம், அந்த மாதிரி இருக்குங்க கோவிந்தா வேஷங்க. நீங்கள் இப்படி இப்படி பண்ணுங்க, முழிக்கவே மாட்டா. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் என்ன. நாங்கள் பல வீடியோவில் சொல்லியிருப்போம் பார்த்தீங்களா. உங்களை தூங்கினா மட்டும் உசுப்புறது ரொம்ப கஷ்டம் பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் இப்போ வெளியில் போயிட்டு வந்திருக்கோம் பார்த்துக்கோங்க, செம்ம டயர்டு. நல்லா தூங்குறோம். ஆனால் வந்து லைட்டாக இப்படி இப்படி அசைச்சோம்னா எந்திரிச்சிருவா. ம் இப்படி இருக்கா. அப்புறம் வந்து தாடிங்க, மீசக்கார நண்பா உனக்கு ரோசாதுங்கண்டா அந்த மாதிரி பாட்டில் பைத்தியக்காரி போட்டுற வேண்டியதான். ஏ அழுகுறா. ஏய் தாடி வேற லெவலில் இருக்கு, மறக்கவே கூடாது. உங்களுக்கு இவனுக்கு ஏன்டா பண்ணோன்னு இருக்கணும், அதுக்காண்டி தான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். அப்புறம் ஆஹா ஆஹா அருமை அருமை. ஒரு சின்னதாக ஒரு மச்சம் வைப்பாங்க எனக்குள்ள டிங். ஆ ஐயோ அங்கிட்டலாம் வைக்க முடியாதுங்க. எதுக்குன்னா நல்லா மறைச்சி வச்சு படுத்திருக்கா. இப்படி தூக்கணும்னா எந்திரிச்சிருவா. போகிற அளவுக்கு பண்ணுவோம். இப்போ பாருங்களேன், எந்திரிக்கவே மாட்டா. வேணுமா வேணுமா கோவிந்தா கோவிந்தா நாமத்தை போட்டு விட்டாச்சு கோவிந்தாக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா ம் வேற வேற அவ்வளோதான். ஐயோ வேற எதுவும் பண்ண முடியாதுங்க. எப்படி இருக்கு நம்ம வீடியோ? எப்படி ரெடி ஆகிட்டா பார்த்தீங்களா? நெக்ஸ்ட்டு பவுட்ரு வந்து கொட்டணுங்க. ஏன்னா வந்து லைட்டாக அப்படி இப்படின்னு எந்திரிச்சிட்டானா அசைச்சா வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், வெடப்பாயிரும். இந்த வீடியோ பழைய வீடியோ பண்ண வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை தொட்டு உள்ளே போயிடும், சாலை ஓடிடும் குடுகுடுன்னு. அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். எதை பா எதாவது ரெண்டாக பார்த்துட்டு போங்க. ராம எப்படி இருக்கு? ராமன் தெரியுதா? சும்மா போட்டு விட்டேங்க. இல்லை முறுக்கு மிஸ்ஸ உங்க அப்பாவுக்கு முறுக்கு மிஸ்ஸுங்க. அதான் சரி பையன் பிள்ளைக்கு முறுக்கு மிஸ் இன்னைக்கு வர வரைஞ்சி விட்டுருவோம் அவன் அப்பா நினைவா அப்படின்ட்டு வரைஞ்சி விட்டாச்சு. எந்திரிச்சு என்ன பண்ண போறானே தெரில, பயமா இருக்கு. அடிச்சாலும் அடிச்சிருவாங்க. பைத்தியக்காரன் முழிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா அங்கிட்டு இங்கிட்டு இழுவிருச்சுன்னா அசிங்கமாயிரும்ல, அதுக்காண்டி தான் பவுடர் அடிக்கிறேன். எப்போ இருக்கா பார்த்தீங்களா? ஃபோக்கஸ். யாரும் பயந்துடாங்க, நம்ம வேணி தான், நம்ம வேணி தான், வேற யாரும் பயந்துடாங்க. லாஸ்ட்ல ஃபினிஷிங்கில் பாருங்க, வேற லெவலில் இருப்பான். நம்ம வேணியாடா பார்ப்பீங்க. ஐயோ ம் அவ்வளோதாங்க முடிஞ்சுங்க. இவன் எந்திரிக்க மாட்டான், வாய்ப்பே கிடையாது. பஸ்ஸில் வந்த ட்ராவலில் வேற நல்லா அடிச்சு முடிச்சுன்னு தூங்கிட்டு இருக்கா. அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒரு வழியாக முடிஞ்சுச்சு ஃபினிஷிங். எனக்கே காமெடியாக இருக்குங்க இவ்வளோ பார்க்க. வேறு ரொம்ப வேற லெவலில் இருக்காளா? ஐயோ கண்ணா சுத்தாங்க, எனக்கு பயமாயிடுச்சு. வேகமாக பண்ணுறோம்ல, அதை பார்த்து எந்திரிச்சிட்டா. அப்படியே அவன் அப்பா மாதிரியே இருக்காங்க. அவன் அப்பா ஃபோட்டோ இருந்தால் ஆட் பண்ணுறேன் பாருங்க. நம்மளாம் இப்படி அடித்தா எந்திரிப்போம், இவன் எந்திரிக்கவே மாட்டான், அவன் சாலை படுத்து கிடப்பா. ஒரு பைத்தியக்காரிங்க.
ஒரு வழியா ஃபினிஷிங் பண்ணியாச்சு. ஒரு ஒரு வழியா வீடியோ வந்து என் பண்ணுற நேரம் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்களா, லாஸ்ட்டில் வந்து அவ்வளோ உசி போடுவோம். எப்படி இருக்கா பார்த்தீங்களா? க்ளோஸ்அப்பில் பாருங்கள். நம்ம வேணினா யாரும் பயந்துட வேண்டாம். எப்படி இருக்கா? நம்மளுக்கு செஞ்சு விட்டா பார்த்தீங்களா? அதான் நம்ம வேற லெவலில் வச்சு செஞ்சு விடணும். அதுக்காண்டி தான் அந்த வீடியோ எடுத்தேன். இருங்கப்பா, அடுத்து இவ்வளோ உசிப்பிட்டு கண்ணாடியில் மூஞ்சியை பார்ப்போம் எப்படி. இப்போ வந்து கண்ணாடியை காட்டி உசுப்புற நேரம் வந்துருச்சு. மோட்டு தெரியுமா? ஏய் ஏய் தெரியுமா,
ம் ம்
எந்திரி. ஏய் எந்திரிடி. எந்திரின்னா அவன் எந்திரிச்சு இருங்க. ஏய் எந்திரிடி வேணிமா,
எனக்கு
எந்திரி. நின்ன எவ்வளோ நேரம் தூக்கிட்டு இருக்க? தூங்கவா? எந்திரி.
ஏன் கூசுது பாருங்க.
லைட் எரியுது. ஒரு ஒரு வேலைக்காண்டி லைட் எரிய போட்டிருக்கேன்.
ஏன்
ஆமாம். ம்
என்னடா பைத்தியக்காரா, எதுக்கு
எந்திரி. போன தடவை நீ என்ன பண்ண? தூங்க வச்சுட்டு
என்ன பண்ண?
ஞாபகம் இல்லையா? தூங்க வச்சுட்டு என்னை என்ன பண்ண?
அதான் இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம். என்னென்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல, நானே பார்க்கல, இனிமேல் தான் பார்க்கணும். நீங்களும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, மெயினாக இந்த மீஷோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், ஆலில் வச்சுருங்க.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ஆலில் வச்சுருங்க. அங்கே ஒருத்தன் ஒருத்தன் அழுகிட்டு இருக்கான், அவனை போய் பார்க்கணும்.
உங்கள் ஆதரவை கண்டிப்பாக எனக்கு கொடுங்க.
கண்டிப்பாக எங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ போன வீடியோ வந்து ஃபுல் வீடியோ என்ன கீழே லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
பாய்.
பாய்.